ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கதிரும் தனம் வீட்டுக்கு வராங்க. அப்போ கதிர் கையில் காலெல்லாம் அடிபட்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே வந்து ஜானகி என்னாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஓடி வரவும் அப்போ பத்மா சொல்கிறாங்க, என்ன நடந்திருக்கும், இவன் யாருக்கிட்டையாவது வம்பு இழுத்துருப்பான், அவங்க செம்மையாக அவனுக்கு கொடுத்து அனுப்பியிருப்பாங்க, இவனுக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணுறதே இவனுக்கும் மாயாவுக்கும் வேலை தானே அப்படிங்கவும் உடனே வந்து ஜானகி சொல்கிறாங்க, கதிர் என்ன நடந்துச்சுன்னு சொல்லு கதிர் அப்படிங்கவும் கதிர் அப்போ சொல்கிறாங்க, நான் பைக்கில் போனோம்ல அத்தனை கீழே விழுந்துட்டு அப்படின்றாங்க. இது கிட்டதுமே தனா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது கதிர் இந்த மாதிரிக்கு சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் அப்போ ஜானகி சொல்கிறாங்க, என்ன கதிர் நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாக போக வேண்டாமா அப்படிங்கும்போது, இல்லை தன் நான் ஜாக்கிரதையாக தான் போனேன், ஆனால் வந்து ஸ்லிப்பாகி கீழே விழுந்துட்டு அப்படிங்கிறாங்க. அப்போ பத்மா சொல்கிறாங்க, இவன் பொய் சொல்லுவான், இவன் தேவையில்லாமல் யாருக்கிட்டையாவது வம்பிழுத்துட்டு வந்திருப்பான் அப்படிங்கவும் அப்போ வந்து தனா வந்து அத்தை நீங்கள் கொஞ்சம் பேசாமல் இருக்க மாட்டீங்களா அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து ஜானகியும் மாயாவும் சொல்கிறாங்க, சரி கதிர் நீ போய் ரூமில் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா கதிருக்கு தேவையானதெல்லாம் வந்து தனா பக்கத்துல இருந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பத்மா பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறத பார்த்தாக்கி தனா மனசு மாறிடுச்சு போலுக்கு, இப்படியே விட்டாக்கி அவ வந்து கதிர் கூட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவா போலுக்கு, இதுக்கு உடனே வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு பத்மா பார்த்தோம்னா நேராக ரகுராமோட ரூமுக்கு போறாங்க. அண்ணா அங்கே நடக்கிற கூத்தெல்லாம் நீ பார்க்க மாட்டியா கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏன் என்னாச்சு அப்படின்னு ரகுராம் கேட்கவும், இந்த கதிர் இருக்கான தனாவோட மனசை மாத்துறதுக்காகவும் தனா மனசுல இடம் பிடிக்கிறதுக்காகவும் அவன் எப்படிலாம் ட்ராமா போட்டுட்டு இருக்கான் தெரியுமா அப்படிங்கும்போது ரகுராமுக்கு வந்து ஒண்ணுமே புரியல. நீ என்ன சொல்றன்னு கேட்கும்போது, ஆமா தனாவோட மனசை எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சமா மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கதிர் இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து நாடகம் பண்ணிட்டு இருக்கிறான், நீயே வந்து பார் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து அழைச்சிக்கிட்டு பத்மா அங்கே வராங்க. அப்போ பார்க்கும்போது கரெக்டாக பார்த்தோம்னா தனா வந்து கதிருக்கு சாப்பாடு ஊட்டிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததுமே ரகுராம் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ பத்மா சொல்றாங்க, பாத்தியானா இந்த கதிர் வந்து தனா மனசுல இடம் பிடிக்குன்னு சொல்லிட்டு அவன் இந்த மாதிரிக்கெல்லாம் நாடகம் நடத்திட்டு இருக்கிறான், தனாவும் பாரு கதிரை பக்கத்துல இருந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கிறா, இது எல்லாமே அவன் போடக்கூடிய நாடகம் தான், இதுக்கு கண்டிப்பா மாயாவும் துணையா இருப்பானா, இது இப்பவுமே நீ கண்டிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லவும் ரகுராம் எதுவுமே பேசாம அமைதியா அங்க வந்துருந்தாங்க. அப்ப பத்மா சொல்றாங்க, அண்ணா சீக்கிரமாவே வந்து இந்த கதிரையும் இந்த மாயாவையும் நீ வீட்டை விட்டு அனுப்பிவிடணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க அங்க இருந்து கிளம்பி போறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து தனா வந்து அவங்க கதிருக்கு சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கிறத மாயாவும் ஜானகியும் பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. பாத்தீங்களா பெரியம்மா, தனா மனசுல எந்த அளவுக்கு கதிர் இருக்கிறதா இருந்தா கதிர் இந்த அளவுக்கு பக்கத்திலே இருந்தா கவனிச்சிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ஜானகி சொல்றாங்க, ஆமா என் ரெண்டு பொண்ணுங்களுடைய வாழ்க்கையும் சீக்கிரமாவே நல்லாகணும், அது மட்டும் இல்லாம உங்க பெரியப்பாவும் உங்க ரெண்டு பேரையும் புரிஞ்சுக்கிட்டு அவர் ஏத்துக்கணும், உன்னையும் கதிரையும் அவர் சீக்கிரமாவே புரிஞ்சுப்பாரு, எப்படி தானா வந்து இப்போ கதிரை புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரிக்கு இருக்கிறாளோ அதே மாதிரிக்கு தான் நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ மாயா சொல்றாங்க, பெரியம்மா சீனு நாளைக்கு வந்துருவான் பெரியம்மா அப்படிங்கும்போது, சீனு நாளைக்கு வரணும், அது மாதிரிக்கு சீனு உன்னை நல்லபடியா புரிஞ்சுக்கிட்டு நீங்க ரெண்டு பேரும் சீக்கிரமாவே சேர்ந்து வாழ ஆரம்பிக்கணும், இதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து உடனே மாயா சொல்றாங்க, அந்த கார்த்தியை நம்ம சீக்கிரமா கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்ம எந்த தப்புமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு பெரியப்பா வந்து புரிஞ்சுப்பாரு அப்படின்னு சொல்லவும் அது சீக்கிரமாவே நடக்கணும் கடவுளே அப்படின்னு ஜானகி வந்து நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
அடுத்துங்க பார்த்தோம்னா கார்த்திகிட்ட வந்து மகாலிங்கம் இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க, கதிருக்கு நடந்த விஷயத்த. இதை நினச்சிக்கிட்டு கார்த்தி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த கதிரை கொஞ்சம் கொஞ்சமாக நான் அவனை என்ன பண்ணுறேன் பாரு, தனா கிட்ட இருந்து அந்த கதிரை சீக்கிரமாகவே நான் பிரிக்கணும், அதுக்குள்ளே எல்லா முயற்சியும் நான் பண்ணிகிட்டு இருப்பேன், அதுக்கு முன்னாடி நான் சீக்கிரமாகவே வெளி உலகத்துக்கு வரணும், நான் எத்தனை நாள் தான் நான் ஒளிஞ்சு ஒளிஞ்சு மறைஞ்சு இருக்கிறதுக்கோ தெரியல அப்படிங்கவும் அப்போ மகாலிங்கம் சொல்கிறாங்க, கொஞ்ச நாளைக்கு நீ இப்படி தான் இருந்தாகணும், வேறு வழியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே புவனேஸ்வரியும் பசுபதியும் வந்துருந்தாங்க. என்னாச்சு, எதுக்காக அந்த வீட்டிலேருந்து இந்த வீட்டுக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து மகாலிங்கமும் அவங்க கார்த்தியும் வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. என்னாச்சுன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது உடனே வந்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து எதுவுமே பேசாமல் இருக்கிறாங்க. அவன் தான் சும்மா இருக்கிறானா, நீங்களாவது சொல்லுங்க, எதுக்காக அந்த வீட்டிலேருந்து இந்த வீட்டுக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து நடந்த விஷயத்தெல்லாம் மகாலிங்கம் சொல்றாங்க. இது கேட்டதுமே புவனேஸ்வரி வந்து ரொம்பவே கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஏன்டா நீ இப்படி இருந்துட்டு இருக்கிற, நீங்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க மாட்டீங்களா, பாத்தீங்களா உங்களை ஃபாலோ பண்ணிட்டு தான் அந்த கதிருங்க வந்திருக்கிறான், குரு மட்டும் இவனை பிடிச்சிருந்தாக்கி என்ன நடந்திருக்கும், நம்ம இத்தனை நாள் பட்ட கஷ்டம் எல்லாமே வந்து முடிஞ்சு போயிருக்கும், ஏன் நீங்க இப்படிலாம் இருக்க மாட்டேங்கிங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு புவனேஸ்வரி வந்து போட்டு கார்த்தியும் மகாலிங்கம் போட்டு திட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ மகாலிங்கம் மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, எப்ப பார்த்தாலும் இந்த பொம்பளை நம்மளை திட்டிட்டு இருக்குதே, வேலையா போச்சுடா, நம்மளும் இவங்களுக்கு என்ன செய்தாலும் செய்தான், கடைசியில் இவங்ககிட்ட திட்டு வாங்குறதா நம்மளுக்கு வேலையா இருக்கு அப்படின்னு மகாலிங்கம் வந்து மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ புவனேஸ்வரி சொல்றாங்க, உன்னை எப்படியாவது பிடிக்கணும்னு சொல்லி தான் இந்த குரு வந்து வலை வீசி தேடிக்கிட்டு இருப்பான், அவன் கண்ணில் மட்டும் நீ பற்றாத, யார் கண்ணில் நீ பட்டாலும் சரிதான், அவ்வளோதான் சோலி முடிஞ்சு போயிடும், அதனால நீ ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து அங்கே பார்த்தோம்னா வந்து சீனுவை தான் காட்டுறாங்க. சீனு வந்து அவங்க வீட்டுக்கு வர்றதுக்காக அவங்க கிளம்பி காரில் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இங்கே பார்த்தோம்னா மாயா வந்து சீனுக்காக எதிர்பார்ப்போடு இருந்துட்டு இருக்கவும் அப்போ பத்மா வந்து கையில் ஆரத்தி தட்டுலாம் எடுத்து வச்சிருக்கிறாங்க. அப்போ மணி கேட்குறாங்க, என்னடி கையில் ஆரத்தி தட்டெல்லாம் எடுத்து வச்சிருக்க அப்படிங்கும்போது, என் பையன் ஊர்லேருந்து வாராம்லா, அவனை ஆரத்தி எடுத்து நான் வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போகிறதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போதே மாயாவும் வந்து வாசலில் நின்றுட்டு இருக்கிறாங்க. நீ எதுக்கடி வாசல் வந்து நின்றுட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, என் புருஷனை பார்க்கறதுக்காக தான் நான் வாசல் வந்து நின்றுட்டு இருக்கிறேன், அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு, நான் வரும்போது நீ தான் உன் கையால் ஆரத்தி எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு, அதனால தான் நான் வாசல் வந்து நின்றுட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது உடனே பத்மா வந்து முறைச்சு பார்க்குறாங்க. இங்கே பாரு, என் பையனுக்கு எப்படி ஆரத்தி எடுக்கணும், எப்படி அவனை உள்ளே கூட்டிட்டு போகணும்னு எனக்கு தெரியும், ஒழுங்கு மரியாதை நீ வீட்டுக்குள்ளே போறியா இல்லையான்னு சொல்லி கேட்கவும் அப்போ மணி சொல்கிறாங்க, அவள் எதுக்காக போகணும், அவள் புருஷனை பார்க்கறதுக்காக அவன் வாசல் வந்து நின்றுட்டு இருக்கிறான், அவள் எதுக்காக போகணும், ஏற்கனவே சீனு சொல்லிட்டான், அவ கையால தான் ஆரத்தி எடுக்கணும்னு சொல்லிட்டு என்கிட்டையும் ஃபோனில் சொல்லிட்டான் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு பத்மா அதிர்ச்சி.